ஹலோ ஹலோ சாமி அழைக்கும் போது யாரும் வரக்கூடாது தம்பி, காசு அப்புறம் வை. Hello hello hello.
Sethu பதினாடி சேது பதினாடி பொல்லாத சிவகங்கை நாடு சிவகங்கை சீமையிலே தனி நாயத்துக்கு நீதிக்கு பேர் போனாலா வாழெடுத்து தலைய வெட்டி நடந்தாலே உனக்கு வெட்டுடையாக அடியம்மா உனக்கு பேரு வச்சது உண்மையானா? உன் கொல்லங்குடி எல்லைய விட்டு எங்க ஆத்தா புறப்புறாடா என் வெட்டுடையாக அடியம்மா அக்கா வரப்போறா. இங்க உள்ள தங்கச்சி முத்துமாரியின் தீர்த்தக்கரை ஒன்றாக்கு உனக்கு காரியத்தா பத்திரகாளின்னு பேர் வச்சது உண்மையானா? கொஞ்ச நேரம் இந்த நல்ல கிராமத்துல நீ மகனே ஒட்டு விளையாட எங்க ஆத்தா புறப்பட போறாடா.
ஓடி வா.
இந்த கூட்டத்தில எந்த பெண்ணு மேல குடியிருக்க என் தீர்த்தக்கரை பொன்றாக்கி தங்கச்சி வரும் முன்னே அன்னை வந்து நிப்பாண்டா. அவன் ஆபத்துக்கு உதவுவானா, அவன் ரோஜாக்கார கருப்பானா. மதுரை பாண்டி முன்னி என் பொன்னி அழகர் கோயில் எல்லைக்கு போய் அழுயல வீசருவாய்
கருப்பு.
அட அழுயல வீசருவா அது பதம் குறையாது கருப்பில் புளியருவாடை அருவா பளபளங்குது.
டை டை டை.
எப்போ ஆட்டுக்குட்டிக்கு மஞ்சப்பாடு கேட்கிறான்டா கருப்பே. கருப்பே வந்தானா மாட்டு வண்டி நொறுங்குமுடா, எப்போ வானம் மேகமெல்லாம் கிடுகிடங்குமுடா. அவன் ஆயிரம் யானை கொண்ட பழமுடா என் கருப்பே. மலையாள நாட்டுல உன்னைய விவரம் தெரியாத சீமையில உன்னை ஊட்டி ஊட்டி வளர்த்த மலையாள நாட்டுல கருப்பாய் உன்னைய வச்சு வளர்க்க முடியலடா. என் மலைநாட்டு தண்ணியில ஒரு பெட்டிக்குள்ள அடைச்சிட்டான்டா மலையாளத்தை. உன் பெட்டிய உடைச்சுக்கிட்டு எப்போ மலையாள நட விட்டு நான் எங்க போய் தங்க போறேன்? விவரம் தெரியாத கருப்பு. அப்ப அழகு மலை காடு என் அள்ளி மலை சொங்கடா. அந்த பதினெட்டு நாடகளையும் படிக்கட்டாக்கி உக்காந்ததுனால உனக்கு பதினெட்டாம் படியான பேரு வச்சது உண்மைதானடா கருப்பு?
என்ன நினைக்குது இந்த ஊரு கிராமத்துல இந்த குளங்காக்க வந்த சாமி என்ன நினைக்குது? ஏனந்த தாமதம் ஒண்ணு கடியேறி கோடாங்கிக்கு தெரியலடா. நீ ரோசாக்கார கருப்பு மதுரை மாநகரம்மா அந்த மேல மட கம்மா பாஜனமாய் கலுங்கு தண்ணி ஓடுதுடா பாண்டி முனியே. இந்த தண்ணினால என்ன பார்க்க மக்க வரமாட்டாங்கன்னு எப்போ தங்கியிருந்த வட்டாயுரணி என் பாண்டி முனி நீ தாமதிச்சடா கருப்பாயூரணி கருப்பாயுரணில என் பாண்டி முனி உன் உருவா மிரட்டுதுடா.
ஓடி வாடா.
எந்த பேய் முடிச்சாலும் அட எந்த பேயை முடிச்சாலும் உடனே விலகிடும். என் பாண்டி முனி முடிச்சானா அவன் பொல்லா போய சாமிடா, அவன் அவ்வளவு சீக்கிரம் விலக மாட்டான். யாரு மேல பாண்டி முனி குடியிருக்க இந்த கூட்டத்துல யாரு மேல இருக்க பாண்டி கடியேறி அம்மாயா எப்போ கலியேறி நல்ல அம்மாயா ஏ பொல்லாத உடமாரம்மாய் அந்த உடமரம் தாண்டா உனக்கு படுக்க
அலறி வாடா. ஐயா
முள்ளு வெளிய தாண்டி வரா முடியாட்டி. எங்க பாட்டு இங்க சொன்ன வாக்கு நாட்டுல இதுவரைக்கும் வீண் போனதில்லை.
ம்.
உன்னடி ஊத்து தண்ணி என்ன வர கலியறி மந்தையில வத்தாடா அந்த அழகு அருமையா அந்த அழகுடா உன் மரத்துல படுத்து கிடந்த மயூரா பறக்குகிறாய். புறப்பட்டாண்ட கலியேறி எல்லைய விட்டு என் கலியேறி காலி முனி ஐயா ஒத்த காலே நொண்டி பைய அட ஒத்த காலே சப்பானி உனக்கு ஒரு காலும் நொண்டியடா. நீ படுத்திருக்க கருங்கரியா எப்ப அலறி எந்திரிக்கிறான்டா எத்தி மரத்துல. ஆடாத சாமியா இங்க ஆட இறங்காத தெய்வமும் இங்க இறங்க. சாமி எல்லாம் மக்க பார்த்து பயப்படணும். மக்களுக்கு ஏன் இந்த சாமி பயப்படுது?
எந்திரா.
இல்ல வயதாகி போச்சா, இல்ல உன் மொழி வலிக்குதா, இல்ல நீ ஆடுன பிறப்ப பேக்கரையா தின்னுச்சா, இல்ல கச்ச கணக்குறாரா? கொஞ்ச நேரம் இந்த நாட்டு மக்கள் இங்க உள்ள சாமி மகிமையா அறியணும். என் சாமி பூரா கொஞ்ச நேரம் ரோசம் குறையாம கொஞ்ச நேரம் இந்த வெட்ட வழி போட்டதில நீ எந்திரிச்சு விளையாட வா வா வா.
ம். காளி முனியையா
தங்கநல்லே புதியருவா சாமி புதியருவா.
தங்கநல்லே சாமி குடியருவா.
சாமிடா இந்த பிள்ளை வந்து எந்த சாமி உன் சொந்த சாமியே.
தங்கடலே குடியருவா சாஞ்சாடு குடியருவா கருப்பு
சாமி முடியாருவா
வெள்ளிகளே குடியருவா விளையாடு உணர்வா கருப்பு உணர்வா.
சாமி முடியாருவா என்னைக்குமே கண்ண அசையாதவா இந்த மலையாளே
மலையாளே நாட்டிலே முடியலடா உண்ண முடியலடா கருப்பு.
என் தொட்டி போயில காணாமடா எங்கடா நிக்கிற என் நொண்டி போயில காணாமடா.
ஓடி வாடா ஓடி வாடா ஓடி வாடா ஆடி வாடா ஆடி வாடா ஐயா ஆடி வாடா இங்கே ஓடி வாடா.
பிறந்தது மலையாள சாமி மலையாள ஒன்றா அழகுமலை அழகுமலடா. அந்த அழகுமலை வரக்காடி சூறாவளி காத்தடிச்சாலும் நீ சொன்ன சொல்லுக்கு நிற்கும்டா பராட்டாபரியா டேய்.
பிறந்தது மலையாளம் பேரு கொண்ட அழகு மலை கருப்பு அழகு மலை.
எடுத்து வைக்கும் அகலுக்கு சாமி கால்களுக்கு கிளம்பு செல்லடாம சாமி எல்லாடாம வாடாதே.
கால்களுக்கு எருக்களம்பும் செல்லடமா கருப்பு செல்லடமா.
வைக்கும் கால்களுக்கு சாமி கால்
ஆடி வாடா ஆடி வாடா ஐயா ஆடி.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு பூமி செல்லடாம சாமி செல்லடாமா.
கொடுத்து வைக்கும் கால்களுக்கு.